நீங்க எப்படி சொல்றீங்க சினிமா பார்ப்பது தவறு? அதற்கு ஒரு சில உதாரணங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தேவனோடு நடக்கிறவர்கள், தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிறவர்கள் அநேகர் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள், ஊழியம் செய்கிறார்கள். அநேகர் பரலோக தரிசனங்களை காணும்படியாக அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அங்கே அநேக தரிசனங்களை கண்டு அங்கே காண்பிக்கப்பட்ட காரியங்களை மறுபடியும் உலகத்துக்கு வந்த பிறகு அவர்கள் சாட்சியாக அநேகருக்கு அதை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் தேவ தூதர்களால் நரகத்தின் வாசலுக்கு முன்பாக கொண்டு போகப்பட்ட பிறகு அங்கே நரகத்தில் இருக்கிறவர்களுடைய சத்தத்தை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா அநேகர் இப்படியாக சத்தம் போடுகிறதாக அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, O people of God, go and tell the people of the world not to turn on my music. When they turn on my music, the hellfire increase. Michael Jackson கத்திக் கொண்டிருக்கிறதாகவும் விட்னி ஹூஸ்டன் கத்திக் கொண்டிருக்கிறதாகவும் மக்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பிரபலமான நடிகர்கள் அநேக நரகத்திலே கத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரபலமான நடிகர்களுடைய பாடல்களையும் சினிமாவையும் பார்த்தவர்கள் கூட நரகத்திலே சண்டை போட்டுக் கொண்டிருப்பதாக பரலோக தரிசனங்களை கண்டவர்கள் வந்து சாட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய பெயர்கள் அங்கே பிரபலமாய் கொண்டிருக்கிறது. சினிமா பார்ப்பது தவறா என்று கேள்வி கேட்கிற அன்பான வாலிப தங்கச்சி, வாலிப தம்பி, அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கான ஒரு நற்செய்தி. உங்களுடைய பெயர்களை சொல்லி அங்கே அவர்கள் கத்துகிறார்கள், கூச்சல் போடுகிறார்கள், அவர்கள் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த நபர் இந்த இடத்திலே என்னுடைய மியூசிக்கை போட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார், இந்த நபர் என்னுடைய பாடலை போட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார், அவருக்கு போய் சொல்லுங்க என் பாடலை போட வேண்டாம் என்று. என் பாடலை போட்டு அந்த மியூசிக்கை கேட்கும் பொழுது என் மேலே அதிகப்படியான அக்கினி கொட்டப்படுகிறது. ஏற்கனவே அக்கினியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஏற்கனவே அக்கினியில் நான் வெந்து கொண்டிருக்கிறேன், மேலும் மேலும் எனக்கு அக்கினி என் மீது கொட்டப்படாத இருக்க வேண்டுமானால் அவர்களை போய் தயவு செய்து என்னுடைய பாடலை கேட்க வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி கேட்கிற கதறலின் சத்தம் உன் காதுகளில் கேட்கிறதா? அவர்கள் கெஞ்சி கேட்கிறார்களே, உலகத்தில் இருக்கும்போது தவறு செய்து விட்டார்கள், நரகத்துக்கு போன பிறகுதான் தெரியுது, ஐயோ நான் போன நரகத்துக்கு நீ வந்துடாதப்பா, நீ வந்துடாத, நீ வந்தியனா இதே மாதிரி நீயும் கஷ்டப்படுவ, நீயும் அக்கினியில் வேகுவாய், அப்படிப்பட்ட அக்கினி உனக்கு வேண்டாம் என்று சொல்லி உனக்காக நான் எச்சரிப்பின் சத்தத்தை கூறுகிறேன் என்று சொல்வதற்காகவே அநேகரை தேவன் பரலோக காட்சிகளை காணும்படியாக எடுத்துக்கொள்கிறார். அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அங்கே காண்பிக்கிற காரியங்களை போய் சொல்லுன்னு சொல்லி தேவதூதர் சொல்லி அனுப்புவதாக அவர்கள் சொல்லுகிறார்கள்.